Jaya Jaya Sankara Hara Hara Sankara. Maha periyava சரணம். நாளை ஜூன் 15 நவமி. சந்திரனுக்குரிய இந்த ஒரே ஒரு மந்திரத்தை நாம் நாளை நாளில் கூறி வந்தால் என்றால் நமக்கு நினைத்த காரியங்கள் நடக்கும். நமக்கு இருக்கின்ற எல்லாவித பிரச்சனைகளுமே தீர்ந்துவிடும். அது எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வேண்டுமானாலும் இருக்கலாம். எதிரிகள் தொல்லைகளோ அல்லது தொழில் ரீதியான பிரச்சனையோ, குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளோ, அதாவது கணவன் மனைவிக்குள், பெற்றோர்களுக்கும் குழந்தைக்குள், நண்பர்களுக்குள், உறவினர்களுக்குள் எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளானதுக்கு ஒரு தீர்வானது கிடைக்கும். அவ்வளவு சக்தி மிக்க ஒரு மந்திரத்தை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். கடன் ரீதியான பிரச்சனைகள், பணம் ரீதியான பிரச்சனைகள், மனது சரியில்லை, எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த சந்திரனுக்குரிய மந்திரத்தை நாளை இந்த நவமி நாளில் காலையிலோ மாலையிலோ இரவிலோ மாலையிலோ எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் கூறலாம். சந்திரனை மனதார நினைத்து இந்த ஒரு நாளில் இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்யுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். இந்த ஒரு மந்திரத்தை நாம் எத்தனை முறைகள் கூறி வர வேண்டும் என்று பார்த்தோம் என்றால் 18 முறைகள் நாம் குறைந்தபட்சம் கூற வேண்டும். 18 முறைகள் இந்த ஒரு மந்திரத்தை கூறி உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் சந்திரனிடம் வையுங்கள். கட்டாயம் உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேற்றப்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படும். அவ்வளவு சக்தி மிக்க ஒரு பரிகாரம் தான் இது. அது என்ன மந்திரம் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முதலில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் குலதெய்வத்தின் உருவப்படத்தையோ அல்லது வீட்டு பூஜை அறையில் குத்து விளக்கில் ஒரு விளக்கை ஏற்றிவிட்டு அதற்கப்புறமாக மண் விளக்கிலோ நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபத்தினோ ஒரே ஒரு விளக்கை நீங்கள் ஏற்ற வேண்டும். ஏற்றிவிட்டு நான் தற்பொழுது கூறுகின்ற இந்த ஒரு சந்திரனுக்குரிய மந்திரத்தை நீங்கள் 18 முறைகள் கூற வேண்டும். இந்த 18 முறைகளும் நீங்கள் சந்திரனை மனதார நினைத்து உங்களுடைய வேண்டுதல்கள், உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே உங்களை விட்டு நீங்க வேண்டும் என்பது போல நீங்கள் நினைத்து கொண்டு கூறினீர்கள் என்றால் கட்டாயம் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு நீங்கி விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு மந்திரத்துக்கு இருக்கின்றதாம். எனவே தவறாமல் இந்த ஒரு மந்திரத்தை நீங்களும் செய்யுங்கள். நாளைய நாள் இரவு முடிவதற்குள் இதை நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அது கட்டாயம் நிறைவேற்றப்படும். உங்களுடைய பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படும். அவ்வளவு சக்தி மிக்க ஒரு பரிகார முறைதான் இது. எனவே தவறாமல் நீங்களும் இதை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அவர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். அந்த ஒரு சக்தி மிக்க மந்திரம் இதுதான். கூற வேண்டிய அந்த மந்திரம் இதுதான். ஓம் சம் ஸ்ரீம் ஸ்ரௌம் சக சந்திராய நமக.
ஓம் ஸ்ரம் ஸ்ரீம் ஸ்ரௌம் சக சந்திராய நமக. இதுதான் அந்த ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் மனதார சந்திரனை நினைத்து 18 முறைகள் நீங்கள் கூறுங்கள். கட்டாயம் உங்களுக்கானது கட்டாயம் உங்களை தேடி வரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லாவித பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். இதுவரை நீங்கள் செய்த பாவங்களுக்கும் தவறுகளுக்கும் ஒரு புண்ணியமானது கிடைக்கும். அவ்வளவு சக்தியானது இந்த ஒரு மந்திர வழிபாட்டுக்கு இருக்கின்றது. எனவே நீங்கள் இதனை மறக்காமல் நாளைய நாள் முடிவதற்குள் இரவுக்குள் நீங்கள் கூறிவிடுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். காஞ்சி மகான் கூறிய ஒரு பரிகாரங்களுள் இந்த பரிகாரமும் ஒன்று. எனவே தவறாமல் இதையும் நீங்கள் மறக்காமல் செய்யுங்கள். மறக்காமல் நமது சேனலுக்கும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். நல்லதே நினையுங்கள், உங்களது வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருக்காதீர்கள். வாழ்க்கையில் ஒருபோதும் வெற்றியை காணவே முடியாது. நன்றி, வணக்கம்.